அந்த வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அது வளர்றது பிறகு டை அடிச்சு திருப்பி வெள்ளையா தான் வளருது.
ம் ம்
ஆனா சித்த மருத்துவத்துல அந்த வெள்ளை முடி கருமையா முளைக்கிறதுக்கு ஏதாவது சித்த மருத்துவத்துல குறிப்புகள் இருக்கா, மருந்து இருக்கா?
இருக்குங்க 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 இருக்குது.
இருக்கா? இருக்கா?
இப்போ அதான் இப்போ காட்ட போகிறோம். இப்போ நம்ம வீடியோ எதுக்கு எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே அந்த மருந்தை செஞ்சு பயன்படணும்.
அவங்களே செஞ்சு பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், அவங்களே பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
ரொம்ப எளிமையாக இருக்கணும். ஒரு மருந்து, ஒரே ஒரு மூலிகை.
ம்
கடுக்கா பார்த்துக்கோங்க. இது வந்து கடுக்காய்க்குள்ள கொட்டை.
ம்
எவ்வளோ பெரிய கடுக்கா, எவ்வளோ பெரிய கொட்டைன்னு பாருங்கள்.
ம்
கடுக்காயில் பாதி அளவு கொட்டை தான் இருக்கும்.
ம்
இப்போ கடுக்காயை சுற்றி பண்ணோம்னா இவ்வளோ கொட்டை எடுக்கணும். இவ்வளோ கொட்டை எடுத்தால் இவ்வளோ தோல் கிடைக்கும்.
ம் ம்
இப்போ கொட்டையும் தோலும் சம அளவு இருக்குது.
கொட்டையும் தோலும் சம அளவு இருக்கு.
ஆமாம் ஆமாம். இது உள்ளேருந்து எடுத்தது. இது வந்து தோல் மட்டும்.
ம் ம்
இப்போ நம்ம சூரணம் பண்ணால் இந்த தோலை தான் சூரணம் பண்ணணும். இது வேஸ்ட்டு, இது கீழே போட்டணும், இது தேவையில்லை உங்களுக்கு.
ம் ம்
இந்த பிஞ்சு கடுக்காயை ஒரு சட்டியில் நெய்யை ஊற்றி அதை வந்து பொன் வறுவலாக வறுக்கணும்.
ம் ம் இப்படி.
அப்படி வறுத்தோம்னா இத்தனோண்டு கடுக்காய் வந்து இவ்வளோ பெருசாக மாறும்.
ம் ம் ஆமாம், இந்த சின்ன
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? இந்த சின்ன கடுக்காய் நெய் விட்டு வறுத்ததும் அப்பளம் பொரியிற மாதிரி பொரிஞ்சு இவ்வளோ பெருசாயிரும்.
ம் இவ்வளோ பெருசாகிடும்.
ஆமாம்.
ம்
இப்போ இந்த பிஞ்சு கடுக்காயை காலையில் 3 விரல் எடுக்கிறது, 3 அடி அளவு இப்படி எடுத்து இந்த அளவுக்கு இந்த கடுக்காயை வந்து நெய் விட்டு குழச்சி சாப்பிட்ணும்.
ம் ம்
காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி, சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இப்படி ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றாரு அப்படின்னா 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே எப்பேற்பட்ட நிறையா இருந்தாலும் சரி, நரைச்ச முடி கீழே இருந்து கருப்பாக வளர ஆரம்பிக்கும்.
ம் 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 ம்
இது உடல் வாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும், முன்ன பின்ன இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் 100க்கு 100 வேலை செய்யும். யார் அந்த மருந்தை பயன்படுத்தினாலும் சரி, தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நரைச்ச முடி வந்து இயற்கையாகவே கருப்பாக மாறும், வேர்லேருந்து கருப்பாக மாறும்.
கருப்பாக மாறும்.